Welcome back to Riya மாஸ்டரோட YouTube channel. இன்னைக்கு நம்ம வில்லியனூர் தேர் திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம். தேர் பின்னால கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கு. கரெக்டா 7:45க்கு இந்த தேர் எடுப்பாங்க. அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோல அட்டாச் பண்றேன்.
பாண்டிச்சேரியில் பல கண்கவர் திருவிழாக்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று வில்லியனூர் கோயில் தேர் திருவிழா. இந்த இந்து திருவிழாவில் 15 மீட்டர் உயரமுள்ள தேர் வீதிகள் வழியாக இழுக்கப்படுவதில் பங்கேற்க ஆயிரக்கணக்கான மக்கள் தெருக்களில் குவிந்துள்ளனர். இந்து பண்டிகையாக இருந்தாலும் இன, மத, ஜாதி என்ற எல்லைக்கு அப்பாற்பட்டு அனைத்து சமுதாய மக்களும் இதில் பங்கேற்கின்றனர். பாண்டிச்சேரியில் மிகவும் பிரபலமான திருவிழாக்களில் கோயில் தேர் திருவிழாவும் ஒன்றாகும். மேலும் இது ஸ்ரீ கோகிலாம்பாள் திருக்காமேஸ்வரர் கோயில் என்றும் அழைக்கப்படும் வில்லியனூர் கோயிலில் நடைபெறுகிறது. தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த ஆலயம் 12ஆம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. பாண்டிச்சேரியில் இந்த ஆண்டு விழா மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் நடைபெறும் மற்றும் இந்த அற்புதமான காட்சியைக் காண்பது ஒரு பாக்கியம். 10 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் 9ஆம் நாள் நடைபெறுகிறது. பௌர்ணமி தரிசனம், சந்திர நாட்காட்டி என பல காரணிகளை கருத்தில் கொண்டு திருவிழாவுக்கான தேதிகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இதையொட்டி 15 அடி உயர தேர் காமேஸ்வரர் மற்றும் அவரது துணைவியார் கோகிலாம்பாள் உடனுறை வீதிகளில் இழுக்கப்படுகிறது. புதுச்சேரியில் உள்ள வில்லியனூர் கோவில் தேர் திருவிழா தேர் இழுக்க துவங்கும் பக்தர்களுக்கு அறிகுறியாக பூசாரி மேள தாளத்துடன் துவங்குகிறது. அவ்வாறு செய்யும் போது பூசணிக்காய் மற்றும் தேங்காய்களை பிரதான தெய்வத்திற்கு சமர்ப்பிப்பார்கள். பிரெஞ்சு காலனித்துவ பாத்திரத்தின் கீழ் பாண்டிச்சேரி ஆளுநர் திருவிழாவில் பங்கேற்பது மிகவும் சுவாரஸ்யமானது. அந்த பாரம்பரியம் இன்று வரை தொடர்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவில் லெப்டினன்ட் கவர்னர் பங்கேற்பார். திருவிழாவின் ஒரு பகுதியாக தேரை தொடர்ந்து வரும் கூட்டத்திற்கு பக்தர்கள் தயிர், மோர் மற்றும் சுண்டல் ஆகியவற்றை வழங்கினர். அவ்வாறு செய்வது பிரசாதம் செய்யும் நபரின் பக்தியை பிரதிபலிப்பதாக நம்பப்படுகிறது மற்றும் மிகவும் புனிதமான செயலாக கருதப்படுகிறது. தேர் இழுப்பவர்களின் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் என்பது அனைவரின் நம்பிக்கை.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வில்லியனூர் தேர் திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த வீடியோ கிளிப்பை தான் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, this is bye from Riya மாஸ்டரோடி. Bye.